கூடியது. வருங்காலத்துல பாத்தீங்கன்னா தளபதியோட தளபதி மேல இருக்க நம்பிக்கை வந்து அதிகரிச்சுனே போயிட்டு இருக்கு தமிழக மக்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா ஜார்ஜ் கோட்டையில தளபதி தலைமையில அவர் முதலமைச்சரா கொடியேத்துறது ஏறத்தாழ உறுதியாயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு பேர் ஆதரவு கொடுக்க முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்த உலக மகளிர் தினத்தை பெண்களுக்கு பெண்கள் விழாவா இதை நாங்க கொண்டாடி இன்னைக்கு நூத்தி ஐம்பது நபர்களுக்கு இலவச சேலை மற்றும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டிருக்குது. நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருக்குன்னா அது தளபதியோட தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா அதை எப்படி அதை வெளிப்பாடு எப்படி சொல்லியிருக்கிறாருன்னா, நம்மளுக்கு அஞ்சு கொள்கை தலைவர்ல இரண்டு கொள்கை தலைவர் வந்து பெண்கள். பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகரா பெண்களும் இருக்கிறாங்கன்றத தமிழகத்துல நிரூபித்த ஒரே கட்சி, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே கட்சி எதுனா நம்ம தமிழக வெற்றி கழகம் தான். அதனால இனி வருங்காலத்துல நம்ம மக்கள் பணி செஞ்சு எவ்வளவு இடையூறு வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை சாதனைகளா மாற்றக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் தமிழக வெற்றி கழகம் தான். தளபதி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு வந்து மக்களோட ஆதரவோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தமிழக வெற்றி கழகம் போட்டியிட்டு குறைஞ்சபட்சம் இருநூறு தொகுதியில வெற்றி வாகை சூடி தளபதி தான் முதலமைச்சரா கோட்டையில கொடியேற்றுவாரு. தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.